சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இந்த துறவரம் போகிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து அஷ்டகர்மா எல்லா கர்மாவும் இருந்து அதை கிளியர் பண்ணுறதுக்காக இந்த பிறவி எடுத்து ஃபைனலாக இதுக்கப்புறம் பிறவி பிற பிறவா நிலை அடையிறதுக்கு அவங்க துறவரம் போகிறாங்க.
சரி,
அவங்களால போக முடியுமா இந்த அஷ்டகர்மா இருந்து அதை எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு?
ஓகே. கேட்டது நீங்கள் வந்து எளிமையான கேள்விதான், சரியான கேள்விதான். ஆனால் அந்த அந்த கேள்வியில் பல உட்பிரிவுகள் இருக்குது. நீங்கள் துறவுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த துறவில் வந்து ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு மனைவி, குழந்தைகள், பேர பிள்ளைங்க எல்லாம் பெற்றெடுத்து அதுக்கப்புறமா துறவுக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட் இருக்குது. அது ஒரு நிலை. இன்னொரு நிலை இருக்குது, அது பேர் வந்து சந்நியாசம். அந்த சந்நியாச இதுதான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மச்சரியம்னு சொல்லுவாங்க இல்லையா, க கல்யாணமே பண்ணிக்காம, குழந்தை பெற்றுக்காம, தனக்குன்னு ஒரு குடும்பமே உருவாக்கிக்காம ஒரு ஆண்டி மாதிரி வாழ்ந்து ஒரு துறவியா வாழ்ந்து அதுக்கப்புறம் போகிறதுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு ஸ்டேஜ்.